நாளை மறுதினம் திங்கட்கிழமை காலை திருப்பரங்குன்றம் முருகனை வணங்குகிற கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. எப்படி திருச்செந்தூர் திருக்கோயில், பழனி திருக்கோயில் போன்றவைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற எல்லா முயற்சிகள் எடுத்தார்களோ அதனை போன்று இதிலையும் முன்கூட்டியே எங்களுடைய வேண்டுகோளாக உரிய பாதுகாப்பினை பொதுமக்களுக்கு வர பக்தர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். இன்றைய அறிவிப்பு, இந்த அரசாங்கம் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் வட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு மட்டும் லோக்கல் ஹாலிடே என்று சொல்கிற அந்த உள்ளூர் விடுமுறையை அறிவித்திருக்கிறது. மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறையை தமிழக அரசு உடனடியாக அறிவித்தாக வேண்டும். இந்த அரசாங்கம் இதற்கான முடிவெடுத்து மதுரை மாவட்டம் முழுவதும் இந்த உள்ளூர் விடுமுறையை அறிவித்துவிட்டு அதற்கு மாற்று அறிவிப்பை செய்வார் என்று எதிர்பார்க்கிறேன். சிறப்பு நிதி எதுவும் அரசாங்கத்தால் இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒதுக்கப்படவில்லை. திருப்பரங்குன்றம் கோயிலில் ஸ்பான்சர்ஸ் மட்டுமே பண்ணியிருக்கிறாங்களே தவிர ஏற்கனவே திருச்செந்தூர் கோயிலுக்கு ஒதுக்கியதை போல இல்லை ஏனைய கோயில்களுக்கு ஒதுக்கியதை போல திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு இந்த அரசாங்கம் அதிகமான நிதியை ஒதுக்கவில்லை. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வேண்டும், பாதுகாப்பாக நடக்க வேண்டும், பக்தர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அடிப்படை தேவைகள் வேணும். இதுவரை அங்கே கழிப்பிடங்களோ குடிநீர் தொட்டிக்கான ஏற்பாடுகளோ இதுவரை முழுமையாக செய்யப்பட்டதாக தெரியவில்லை. காவல்துறை உரிய வகையில் இன்னும் அதற்கான கூட்டங்களை முன்கூட்டி கூட்டங்களை போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. பாதுகாப்பு மக்களுடைய மனதை கெடுக்காத அளவுக்கு பக்தருடைய எண்ணங்களை கடவுளை வணங்குவதற்கு வழிவகை செய்வதற்கு எளிமைப்படுத்தப்பட வேண்டும். முதல்ல மாவட்ட லெவலில் உள்ளூர் விடுமுறையை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய முதல் வேண்டுகோள். அடுத்து இங்கு வருகிற வாகனங்கள் எப்படி பாதுகாப்பு, அதற்கான இடங்கள் எங்கெங்கே ஒதுக்கப்பட்டிருக்கின்றன, மிக அருகாமையில் ஒதுக்கப்பட வேண்டும், கோயிலுடைய அருகாமையில் ஒதுக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன வழிமுறை இருக்கிறது? கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுவதற்கு நாங்கள் அத்தனையும் அனை மக்கள், திருப்பரங்குன்றம் நகர் மக்கள், திருப்பரங்குன்றம் தொகுதி மக்கள் அத்தனை பேரும் இந்த முருகனை வணங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.